கனலின் இயற்பெயர் சுப்பு கவிதைகள் கதைகள் எழுதவென்று சூட்டி கொண்ட புனை பெயர் தேஜஸ் பெண்களின் பிரச்சனைகளை பேச வரித்து பெயர் கனலி சிறுவயதிலிருந்தே வாசிப்பிலும் பயணங்களிலும் தீவிர ஈடுபாடு உண்டு இவர் எழுதிய பெருங்காம பெண்களுக்கு இங்கே இடமெடுக்கிறதா அவன் அவள் மேக்கப் ஆகிய நூல்களை ஹர் ஸ்டோரிஸ் பதிப்பகம் வெளியிட்டுள்ளது பாரதி திலகர் அவர்களின் சினிமா குவாரிகளா நூலை அறிமுகம் செய்ய எழுத்தாளர் கணலி அவர்களை அழைக்கிறேன் இத்தனை காலமாக ஹிஸ்டோரியாக இருந்த வரலாறை ஹெஸ்டோரியாக மாற்றிய நம்முடைய ஹெஸ்டோரிஸ் தோழர்களுக்கும் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம் பெண் எழுத்தாளர்களுக்கு பெண் எழுத்தாளர்களுக்கு எழுத்துலகில் ராஜபாட்டை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் நம் ஹெஸ்டோரிஸ் தோழர்கள் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் இங்கே பதிவு செய்கிறேன் திரைப்படங்கள் உருவான காலகட்டத்தில் வெளியான தமிழ் திரைப்படங்கள் குறித்து தோழர் பாரதி திலகர் அவர்கள் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகளெல்லாம் எழுதியிருக்காங்க பழைய படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க எழுதின கட்டுரை வெளியான உடனே நான் படித்து உடனே கமெண்ட் பண்ணிடுவேன் அதனால் அவங்க இந்த புத்தகத்தை என்னை அறிமுகம் செய்ய சொல்லி கேட்டாங்க அவங்க எழுதின சினிமாவுக்கு வரீக புத்தகத்தை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சினிமா என்பது வெகுஜன ஊடகம் காட்சி ஊடகம் மக்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுத்தது சினிமா தான் திரைப்படங்களில் வந்து பல்வேறு விதமான மக்களுடைய வாழ்விகளை நம்ம இருந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியுது இன்றைய காலகட்டத்தில் வெகு எளிதாக எல்லாரையும் போய் சேர்ற ஒன்றுனால் சினிமா தான் சினிமா ஏன் எல்லோரையும் ரொம்ப கவர்ற ஒரு அம்சமாக இருக்குதுன்னா தரையில் செய்ய முடியாத நிகழ்வுகளை திரையில் ஒரு கதாபாத்திரம் செய்யும்போது அதில் வந்து நம்மளால் நம்மளை வெகு எளிதில் அதை நம்ம பொருத்தி கொள்ள முடிகிறது அதனால் சினிமா எல்லாருக்கும் பிடித்த ஒன்று ஆனால் சினிமா வந்து வெறும் பொழுதுபோக்கு அம்சமாக மட்டுமே இல்லாமல் மக்களின் மனநிலையை ஆரோக்கியமான திசையில் திருப்புற ஒன்றாக வந்து இருக்கணும் அந்த கால சினிமாக்கள் வந்து அன்றைய வாழ்க்கை முறையை நமக்கு தெளிவாக விளக்குது அன்றைய மக்களுடைய நடை உடை பாவனைகள் அலங்காரம் அன்றைய ஊர்கள் தெருக்கள் வாகனங்கள் பேச்சு வழக்குகள் இது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது இந்த மாதிரி மிக பழைய படங்களில் தான் இது மாதிரி மிக பழைய படங்களில் தான் வந்துட்டு இது இது இந்த பழைய படங்கள்லாம் வந்து ஒரு காலயந்திரம் மாதிரி நம்ம அந்த படம் பார்க்குற சில மணி நேரங்களில் அந்த காலகட்டத்துக்கே போய் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற படங்கள் வந்த காலகட்டத்தில் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேரோட பெற்றோர்கள் கூட பிறந்திருக்க மாட்டாங்க சில பேரோட பெற்றோர்கள் வந்து ரொம்ப ச சிறு வயசாக இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று அன்றைய காலகட்டத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இருந்து ஐம்பதுகள் வரை வந்த படங்கள் குறித்து தான் இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க தமிழோட முதல் படமான கீசகவதம் ஒரு இல்லாத மௌன படம் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தில் ஐம்பது பாடல்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க ஷார்ட் வந்து இப்போது வந்து அறிமுகம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேயே குரத்தி பாட்டும் நடனமும் அப்படின்னு நாலு ரீல்கள் மட்டும் கொண்ட ஷார்ட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க இந்த மாதிரி புதிய தகவல்கள் வந்து நிறைய வந்து பாரதி திலகர் பதிவு செஞ்சுருக்காங்க முதல் பெண் ஒளிப்பதிவாளர் மீனா நாராயணன் தமிழின் முதல் பெண் இயக்குனர் கதாசிரியர் தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முகத்திறமை கொண்ட நடிகை டிபி ராஜலட்சுமி குறித்த தகவல்கள் பற்றியும் பதிவு பண்ணியிருக்காங்க அந்த கால படங்களில் டைட்டிலில் முதல்ல பெண் நடிகர்களோட பெயர்களை தான் போட்டிருக்காங்க அது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று ஏன்னா இப்போ இருக்கிற படங்களில் பெண்களோட பங்கு என்னென்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அப்போ வந்து பெண்களுக்கு திரைத்துறையில் கொஞ்சம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழோட முதல் நகைச்சுவை படமான சபாபதி பம்மல் சம்பந்தம் அவர்கள் எழுதின நாடகத்தை திரைப்படமாக்கியிருக்காங்க அந்த படத்தோட நாயகி பத்மா வந்து அன்றைய லக்ஸோ விளம்பரம் மாடல் அப்படிங்கிறது ஒரு புதிய தகவலாக நம்மளுக்கு தெரியுது டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களோட பெயர் சொல்லும் ஒரு படமாக வந்து இந்த படம் அமைஞ்சிருக்கு தமிழ் திரைப்படத்துறையோட முதல் பின்னணி பாடகி பி ஏ பெரியநாயகி முதல் பின்னணி பாடகர் திருச்சி லோகநாதன் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க ரீமேக் பாடல்கள்லாம் இப்போ நிறையா வருது ஆனால் முதல் ரீமேக் பாடலே அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வந்து அசோக் குமார் படத்துலேருந்து எடுத்து இந்த சபாபதி படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க சதிராட்டம் அப்படிங்கிற ஒரு நாட்டியம் அப்போ பரதநாட்டியங்கிற பேரில் மேல்தட்டு குடும்பங்களில் நுழைஞ்சிருக்கிற காலகட்டத்தை இந்த சபாபதி படம் பேசுது பெண் கல்வியோட முக்கியத்துவத்தையும் இந்த படம் வலியுறுத்துங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று ஏன்னா பெண் கல்வியை பற்றி இப்போ ஆவண படங்கள் மாதிரி தான் எடுக்கிறாங்க ஆனால் அந்த காலத்தில் திரைப்படத்திலேயே ஒரு விஷயத்தை அப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்புறம் சந்திரலேகா அப்படிங்கிற பிரம்மாண்டமான படம் குறித்த நிறைய தகவல்கள் வந்து இந்த நூலில் இருக்குது அதில் நடித்த நடிகர்கள் அந்த பிரம்மாண்டமான ட்ரம் டான்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் இந்த படத்துக்கான ஷூட்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க படம் மாதிரியே படம் எடுத்த கதையும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க அப்புறம் நல்லத்தம்பி படத்தில் வந்துட்டு கலைவாடர் எஸ் கிருஷ்ணன் வந்து எல்லாம் என்ன தான் சீர்திருத்த கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும் அவரும் பெண்களுக்கு தான் அட்வைஸ் பண்ணியிருக்காரு அதுவும் படித்த பெண்களுக்கு அதாவது படிப்பு இருக்கணும் பட உபகாரம் இருக்கக்கூடாது அடக்கம் இருக்கணும் அசடாக இருக்கக்கூடாது புத்திக்குர்மையாக இருக்கணும் போக்கிருத்தனம் கூடாது அழகாக இருக்கணும் ஆள்மயக்கியாக இருக்கக்கூடாது அப்படின்னு பெண்களுக்கு தான் அவரும் அதிகம் சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரியான எதிர்மறை சிந்தனைகளை வந்து இந்த நூலில் சுட்டி காட்டுறாங்க ஆசிரியர் அதே கட்டுரையில் பக்கம் நூற்றி முப்பத்தி நாலில் என்னை பற்றி ஒரு லைன் எழுதியிருக்காங்க அந்த காலத்தில் இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்க பக்கத்தில் அமர்ந்து ஏடு படிப்பாங்க அது கடவுள் குறித்த பாடல்களாக இருக்கும் அந்த படத்தில் வந்த ஒரு சீன் வந்து அந்த கட்டுரையில் எழுதியிருந்தாங்க அதுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன் அந்த கருத்தை வந்து என்னோடய பேரோடு குறிப்பிட்டு என்னை ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்காங்க அக்கா ரொம்ப தேங்க்ஸ் கனடாவில் இருக்கீங்க கேட்டுக்கோங்க அப்புறம் பொன்முடி அப்படிங்கிற படத்தில் வந்து பெண்ணுக்கு ஆண் தான் வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காட்சி அமைப்பு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படி இருந்து நம்ம சமூகம் எப்போ வந்து பெண் வீட்டர்கிட்ட வரதட்சணை வாங்குற சமூகமாக மாறுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய தான் இந்த காலகட்டத்தில் வந்த திரைப்படங்களில் பெண் பாத்திரங்கள் வந்து ரொம்ப வலு வலுவாக அமைக்கப்பட்டிருந்தது ஆசிரியர் வந்து பதிவு செய்கிறாங்க அப்புறம் உத்தமபுத்திரன் அசோக் குமார் என் மனைவி மனோன்மணி மங்கம்மா சபதம் பர்மா ராணி மீரா ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி அப்படின்னு நிறையா படங்களை வந்து ஆசிரியர் பொறுமையாக பார்த்து கதையை தெளிவாக புரிஞ்சிட்டு இந்த நூலை எழுதியிருக்காங்க இந்த பழைய படங்கள்லாம் வந்து நல்ல கதை அம்சம் கொண்டவையாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று இன்றைய படங்கள் வந்து சதையையும் வன்முறையையும் மட்டும்தான் நம்பி எடுக்கிறாங்க அது ரொம்ப வருத்தமான ஒன்று ஏன்னா படம் பார்க்குற எல்லாருமே அந்த படம் சொல்கிற விஷயத்த மனசுல பதிச்சுக்க மாட்டாங்க ஆனால் பதிச்சிக்கிற சில பேர் தவறான விஷயங்களை சரின்னு நினச்சி பின்பற்றக்கூடாது இல்லைங்களா அதனால இன்னைக்கு படம் எடுக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு படம் எடுத்தால் நல்லா இருக்கும் நம்ம இன்னைக்கு வந்து எழுத கற்றுக்கிட்டு எவ்வளவோ காவியங்கள் எழுதுகிறோம் இதிகாசங்கள் படைக்கிறோம் ஆனால் ஆரம்பத்தில் தட்டு தடு மாதிரி தானே எழுத ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி இந்த படங்கள்ல தொழில்நுட்பம் லாஜிக் இதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம் ஆனாலும் இன்றைய படங்களுக்கு இவை தான் ஆரம்ப புள்ளி ஆரம்ப படிக்கட்டுகள் அதை நான் வந்து எப்போவுமே மறக்கக்கூடாது அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இந்த படங்கள் எல்லாம் பொறுமையாக பார்த்து அழகாக எழுதி புத்தகமாக்கியிருக்காங்க கட்டாயம் இந்த புத்தகத்தை எல்லோரும் படிக்கணும் இந்த புத்தகத்தை என்னை அறிமுகம் செய்ய சொல்லி அக்கா கேட்டப்போ எனக்கு பேச வராதுன்னு சொல்லி மாட்டேன்னு சொன்னேன் ஆனாலும் அவங்க விடலை ஒவ்வொரு வாரமும் விடாமல் கமெண்ட் பண்ணுறீங்க நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கும் எங்கிட்ட வீட்டில் ஓயாமல் பேசுகிறியே அங்கே போய் பேசும் மைக்கு முன்னாடி நீ என்ன தான் பேசுகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட்டெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்தாருங்க எங்கள் வீட்டுக்காரர் அவருக்கும் என்னோடய புத்தகத்தோட முதல் பிரதி வாங்கினேன் என்னுடைய அருமை தோழி அக்கா ஸ்ரீதேவி ஹென்றி அவங்களுக்கும் என்னை வந்து பேச அனுமதித்த நிவேதிதா தோழர் வள்ளிதாசன் தோழர் இந்த பொறுமையாக கேட்டேன் நீங்கள் எல்லாம் படப்பட பட்டாசு நான் வந்து பொட்டு வெடி மாதிரி இப்போ தான் இதுதான் எனக்கு முதல் மேடை அடுத்த தடவை அடுத்த தடவைலாம் உங்களை மாதிரியே நானும் படப்படுன்னு பேச பழகிக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி வாய்ப்புக்கு நன்றி